Welcome to our channel GV Tour Planners. So நம்ம GV tour planar சார்பாக வந்து இயர்லி வருஷம் வருஷம் வந்து நம்ம புது புது ஏரியா வந்து நம்ம வந்து நம்மளுடைய கால் தடங்கள் வந்து பதிச்சிட்டே வர்றோம். ஸோ அதன் வகையில் இப்போ இந்த வருஷம் மார்ச் 2025 பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு புது ஏரியாவுக்கு நம்ம வந்து நம்மளோட சர்வீஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். ஸோ எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேபாள் முக்திநாத், சரிங்களா? ஸோ நேபாள் ஆன்மீக யாத்ரா மார்ச் 2025. அண்ட் அதே மாதிரி இந்த ஸ்டெப் வர எங்களை வந்து இதுவரை இப்போவும் வந்து ஆதரவு அளிச்சுட்டு இருக்கின்ற எல்லாருக்கும் வந்து உண்மையிலே பெரிய thanks. And இன்னமும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஏரியாஸ் பண்ணுவோம் நம்ம, இதேமாதிரி குரூப் டூர்ஸ் வந்து நிறைய பண்ணுவோம். ஸோ இதோடைய ட்ரிபிள் ஷேரிங் பேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து 38,000 ரூபாய் வரும். இதே டபுள் ஷேரிங் பேசிஸில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து 40,000 ரூபா வந்து வரும்.
ஸோ இப்போ இந்த நேபாள் ஆன்மீக சுற்றுலா இதில் என்னென்ன பிளேஸ் கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணுவோட 108 திவ்யதேசங்களில் உங்க முக்கியமான கோவிலாங்க முக்திநாத் கோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் காத்மாண்டுல இருக்க சிவனோட முக்கியமான கோவிலில் உங்க பசுபதிநாத் கோவில் பார்க்க போகிறோம். அம்மனோட 51 சக்தி பீடங்களில் உங்க மனக்காமனா கோவில் அங்கே பார்க்க போகிறோம். இது போக புத்தர் பிறந்த இடமான லும்பினி அப்படிங்கிற ஒரு பிளேஸ் நம்ம நேபாளில் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்க போகிறோம். இது தவிர்த்து நம்ம இந்தியாவில் இருக்க நம்ம VARANASI KASI பார்ப்போம், அலகாபாத் திரிவேணி சங்கமம், அயோத்தியில் இருக்க ராமஜென்மபூமி கோயில். ஸோ இதெல்லாம் பார்க்குறது அந்த நேபாள் ஆன்மீக சுற்றுலா. ஸோ வீடியோக்குள்ளே போனால் எந்த டேல நம்ம எங்கெங்க பிளேஸ் பார்க்க போகிறோம், எங்கே போக போகிறோங்கிறது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூட்ங்கிறத இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ இந்த நேபாள் ஆன்மீக சுற்றுலா மார்ச் 2025 எப்போ கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா 30 மார்ச் 2025 ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி 12 ஏப்ரல் 2025 சனிக்கிழமை முடியுது. ஸோ மொத்தமாக வந்து ஒரு 13 நைட்டு 14 பகலுங்கிற பேக்கேஜ் தான். ஸோ ஏன் கொஞ்சம் லென்த்தாக இருக்குன்னு யோசிப்பீங்க. ஸோ நம்ம GV tour பிளானர்ஸில் எப்போவுமே இருக்கிற மாதிரி தான் இந்த டைமுமே. ஸோ உங்களுக்கு நைட் ஜேர்னி எப்பவுமே கிடையாது. இப்போ உள்ள எப்போவுமே நம்ம GV tour பிளானர்ஸில் நைட் ஜேர்னி கிடையவே கிடையாது. ஸோ அதனால தான் ஏன்னா போகிறது கோயில் போகிறோம், மன நிம்மதிக்காக போகிறோம். ஒரு நாள் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்தாலுமே நம்ம நைட் ஜேர்னி இல்லாமல் கம்ஃபர்டபுளாக பார்க்கறதுனால தான் இத்தனை டேஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 30 மார்ச் 2025 ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஒரு 7:30 மணி போல் சென்னை பெரம்பூரில் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் விடியற்காலையில் ஒரு 4:30 மணி போல் அலகாபாத், அதை பிரயாகராஜுக்கு நம்ம ரீச் ஆக போகிறோம். ரீச் ஆகிட்டு நம்ம திரிவேணி சங்கமத்தில் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு அங்கே பார்க்க வேண்டிய நம்ம பாதாள ஆஞ்சநேயர் கோவில், அலோபி தேவி சக்தி பீட கோவில், அப்புறம் அது போக ஆனந்த பவன் நேரு வீடு. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு லஞ்ச் பண்ணிட்டு நம்ம நேராக அயோத்தி போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் காலைல அயோத்தியில் பார்க்க வேண்டிய ராம ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துட்டு சடங்கு நதி பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்துட்டு லஞ்சுக்கு அப்புறம் நம்ம நேராக ட்ராவல் பண்ணி போய் இந்திய நேபாள் எல்லையான சகவலி அப்படிங்கிற ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலை சகவலிலேருந்து கிளம்பி நேராக போய் புத்தர் பிறந்த இடம் லும்பினி அப்படிங்கிற பிளேஸ் இருக்குது. ஸோ அந்த இடம் பார்த்து முடிச்சுட்டு போக்ரா அப்படிங்கிற இடத்துல போய் ஸ்டே பண்ண போகிறோம்.
அடுத்த நாள் காலைல போக்ராலேருந்து நம்ம 120 கிலோமீட்டர் தள்ளி இருக்க முக்திநாத்தோட அடிவாரமான ஜம்சம் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம ஜம்சம்லேருந்து நம்ம முக்திநாத் கோயில் போய் தரிசனம் பண்ண போகிறோம். தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி ஜம்சம் வந்து அங்கேருந்து நேராக நம்ம போக்ரா வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலைல போக்ராலேருந்து நம்ம நேராக கிளம்பி மனக்காமனா அப்படிங்கிற சக்திபுர கோவில் இருக்குது. இந்த கோயில் நம்ம ரோப்காரில் போய் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த கோயில் நம்ம பார்த்து முடிச்சுட்டு காட்மாண்டு போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் காட்மாண்டுவில் இருக்க ரொம்ப முக்கியமான சிவனோட பசுபதிநாத் கோயில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயில் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன கோயில்கள் பார்த்துட்டு நம்ம காட்மாண்டுலேயே ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் காட்மாண்டுல நேராக நம்ம கிளம்பி இந்தியாவுக்குள்ள கோரக்பூர் வர போகிறோம். ஸோ கோரக்பூர் வந்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் நம்ம கோரக்பூரில் இருக்க கோரக்நாத் அப்படிங்கிற நம்ம கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம நேராக வந்து VARANASI வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் KASI யில் பார்க்க வேண்டிய KASI விஸ்வநாதர் கோயில், விசாலட்சம்மன் கோவில், அன்னபூர்ணி கோவில், காலபைரவர் கோயில் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கங்கா ஆரத்தி பார்த்துட்டு நைட்டு முகல் சராய் அப்படிங்கிற இடத்துல, அதான் உபாத்யா ஜங்ஷன், ஸோ அங்கே நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி தான். அதுக்கு அடுத்த நாள் காலையில் ஒரு 10 மணி போல் நம்ம சென்னை பெரம்பூர் சேர்ந்துட போகிறோம். ஸோ இதான் டிவைஸ் பிளான். இந்த ட்ரெயின் வந்து நம்மளுக்கு காட்பாடி, ஜோலார்பேட்டை வழியாக பெங்களூர் வரையும் போகுது. ஸோ இந்த ஜங்ஷன்ஸில் நீங்கள் இறங்குனாலும் இறங்கிக்கலாம் தாராளமாக. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ நம்ம சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது டிமாண்ட் எந்த அளவுக்கு அதிகம்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு இந்த ஆக்ரா VARANASI யில் இதே பிரச்சனை தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பேக்கேஜ் பிடிச்சிருக்கு, புக் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த பிளான் ஃபுல்லாக படிச்சு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்னு பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காம படிச்சு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ப்ரைஸில் என்ன இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூடுங்கிறத இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட்னு பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து 8,500 ரூபாய் வந்து வரும். இதில் இப்போ என்னென்ன இன்க்ளூட்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்துட்டே வந்துடலாம், சரிங்களா? இன்க்ளூட்ஸ் பொறுத்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்மளுக்கு வந்து சென்னையிலேருந்து பிரயாக்ராஜ் போகக்கூடிய 3 டயர் ஏசி கட்டணம் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதே மாதிரி மறுபடியும் உபாதையாலேருந்து சென்னை வரக்கூடிய நம்மளுக்கு வந்து 3 டயர் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டும் இன்க்ளூட் ஆயிருது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தங்குறதுக்கு சூப்பரான 3 ஸ்டார் அகாமடேஷன் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் அதுக்கப்புறம் சுற்றி பார்க்குறதுக்கு AC transportation and daily 1 litre water bottle and 3 times South Indian food வந்து இதில் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ இதில் ஸ்பெஷலாக சொல்ல போனால் நம்மளுக்கு வந்து மனகாமனா கோயிலுடைய ரோப் கார் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் நேபாள் பெர்மிட்டும் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் முக்திநாத்தோடைய ஜீப் செலவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிருது, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கங்கார்த்தி விஐபி தர்ஷன் வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் விஐபி தர்ஷன்னா ஃப்ரண்ட் ரோவில் உங்களை உட்கார வச்சு கங்கார்த்தி காமிப்போம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து KASI லையும் சரி அலகாபாத்லையும் சரி ரெண்டு இடத்துலையும் உங்களுக்கு வந்து போட்டிங் வந்து இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அது போக tour மேனேஜர் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அது போக தமிழ் கைடும் வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆகி வந்துடுது. அதுக்கப்புறம் எக்ஸ்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஷாப்பிங் ஆட்டோ செலவு, ஸ்பெஷல் தர்ஷன் அண்ட் அதே மாதிரி ரயில் உணவு வந்து இதில் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகுது, சரிங்களா? ஸோ இதை தான் இன்க்ளூட் அண்ட் எக்ஸ்க்ளூட். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டுக்கலாம். ஆனால் அது போக நீங்கள் புக் பண்ண நினச்சா கூட இதே நம்பரே நீங்கள் கால் பண்ணி வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது புது இடத்துக்கு பற்றி உங்களுக்கு வந்து நாங்கள் குரூப் tour கண்டக்ட் பண்ணால் உங்களுடைய சஜஷன்ஸ் எல்லாம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான பேக்கேஜில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then stay tuned with GV Tour Planners.